ஹாய் ஹலோ, இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம போய் இப்போ சாமி கும்பிட போகிறோம்.
ஒரு மூவி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அதனால் பூஜை பண்ண போகிறாங்க, அதனால் சாமி கும்பிட போகிறாங்க.
எதுக்காகனா நம்ம ஒரு shortfilm எடுக்க போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். பவ்யா வந்து தேங்காய் உரிக்கிறாங்க, ஹாய் காமிக்கிறாங்க பாருங்க.
ஹாய் காமிக்கிறாங்க பாருங்க. இதுதான் நம்ம பிரேமா ஹீரோயின்.
நம்ம படத்தோட ஹீரோயின் வந்து சும்மா இருக்காங்க.
டைரக்டர் தேங்காய் உரிக்க முக்கியம். தேங்காய் உரிச்சு
இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பிக்க போகிறோம்.
ஏ தேங்காய்
பூவால் பரபரப்பாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தேங்காய்
கிட்டத்தட்ட எல்லா பொருட்களையும் வச்சாச்சு பாருங்கள். சாமி கும்பிட்றதுக்கான விழாக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
முடியாது முடியாது.
பவ்யா இன்ட்ரெஸ்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஏ கேமரா வந்து
இதுல வைங்க பத்தி.
ஆரம்பத்துலேருந்தே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
உடைக்கணும். உடைங்க
ஓகே, கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இதுதான்.
நிமிஷம். ஃபர்ஸ்ட் நோவோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ஃபர்ஸ்ட் shortfilm எடுக்க போறான். எடுத்து அடுத்து அவன் எடுக்கிற எல்லா படமும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே அவனை கங்க்ராச்சுலேட் பண்ணுங்க. All the best director sir and team. படத்தோட பேர் வந்து
எல்லா படத்துலயும் ஹீரோ நானாவே இருக்கணும்.
சோடா சர்பத்.
சோடா சர்பத்.
அப்படியே காட்டுங்க. இவர் தான் டைரக்டர் அண்ட் ஹீரோ. ஓகே, இவங்க தான் ஹீரோயின் ரோல் பண்றாங்க இதுல. இவங்க வந்து இதுல வந்து ஒரு இவங்க வந்து ஒரு மெயின் லீட் பண்றாங்க இதுல. இவருமே ஒரு மெயின் லீட் பண்றாரு. இவர் வந்து
இவர் வந்து மிகப்பெரிய hero, extraordinary hero, action hero
second ஹீரோவா பண்றாரு. இவர் தான் நம்மளோட cinematographer.
and villain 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 villain, முக்கியமான வில்லன்.
இவங்களாம் and மெயின் கேஸ் வந்து இவர் தான் நம்மளோட வில்லன். இவங்கெல்லாம் வந்து நம்ம ஆடியன்ஸ்
நம்ம படை, நம்ம படை.
வந்து இதுல ஒரு பெஸ்ட் ரோல் பண்றாங்க.
முதுகு மட்டும்தான் தெரியுது.
அண்ட் நம்ம பாப்பாவும் கபடி ஒரு சீன் வருது, அந்த சீன்ல வந்து ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்றாங்க.
இவங்க தான் முக்கியமான ரோலே பண்றாங்க. இவங்க தான் முக்கியமான ரோலே பண்றாங்க. இவங்க மிகப்பெரிய ஹீரோயின்.
இவங்க வந்து செகண்ட் ஹீரோயின் ரோல் பண்றாங்க.
நம்ம சென்டிமெண்ட் யாரை கொடுக்கலாம்? சிவாங்கி கிளாப் அடிக்க ஃபர்ஸ்ட்.
அப்பனே முருகா விநாயக பெருமானே,
ஏய் வேணாம்.
என்ன கிளாப்? ஃபர்ஸ்ட் கிளாப் யாரு கொடுக்குறா?
நான் கொடுக்குறேன்.
ஏய்
ஏண்டா சொன்னல பவ்யா, அவன் கேரக்டர் பார்த்தா நான் கை தட்டினோன்னு கை தட்டி.
சரி சாமி. ஏய் நேத்தே சொன்னோம் கிளாப் பண்ண போறோம், எல்லாம் கிளாப் பண்ணாங்க.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஓ, இவன் கற்பூரம் மாதிரி
ஏய், இவங்க மண்டை
சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பத்திக்கிட்டு எரியுதா?
தெரியக்கூடாதுடா. அவங்க போக மாட்டாங்க.
அதெல்லாம்
எங்க நீ என்ன கையில வச்சு சுத்தணும்டா அதெல்லாம்.
ஏண்டா
காயின் தான் இருக்கு.
இல்லை, நீ
இல்லை, நான் பி இவன் மதன் பார்த்து சொல்லு.
மதன் அண்ணே. அடுத்து ஹீரோயின் போய் சாமி கும்பிட்றாங்க. மதன் அண்ணே. அடுத்து ஒரு ஹீரோ.
அடுத்து ஒரு ஹீரோயின்.
ஐயா
ஏய், இங்கிட்டு காமில.
ஏ ஃபேஸ் காட்டல.
இல்ல இல்ல,
நானும் கிறிஸ்டின் தான்.
பிரேமா,
பிரேமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரைட்டு தான்டா.
இங்கிட்டு கும்பிடு.
நானும் கிறிஸ்டின் தான்டா.
சரிடா, இருக்கட்டும்டா.
ஏன்டா ஏசாமி ப்ராப்ளம் சொல்லு.
இப்படி.
அம்மா சொல்லியிருக்காங்களா?
இருக்கட்டும்டா, இருக்கட்டும்டா.
நோவா தள்ளிக்கோ.
அடுத்து ஒரு கேரக்டர்.
சந்தோஷ் வா.
சந்தோஷ் போடா.
நானே நீ தான் சாமி கும்பிட்டுருக்கேன்.
தஸ்வகாளியும்
ம்
அதான் சும்மா போஸ்ட் கொடுத்துருவாங்க.
தாயலே.
நீ போ, நான் போஸ்ட் கொடுத்துருவாங்க. இங்கே ஏன்னா அல்லாம தானடா அங்கே இருக்காரு.
டேய் டேய், இல்லடா இல்லடா, நான் போகிறேன், வரக்கூடாது.
நீ போ, யாரு?
தயவு செய்து எனக்கு வேற வேட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடுத்து
இந்த வேட்டியை கட்ட சொல்லி.
வண்டி ஸ்டாண்டா யூஸ் பண்ணிக்கிறோம், கொஞ்சம்
ஓவராலா சாமி கும்பிட்டு இருக்காங்க.
ஓச்சு நல்லா நீட்டாக அயன் பண்ணி
கை வலிக்குதுண்ணா.
அப்படியே கீர்த்தி சுத்தி பத்தி தெரியும்.
மதன்.
அதான் நான் தான் எதுக்கு போறேன்.
மூஞ்சி கவர் ஆயிடுச்சுல.
மூஞ்சி கவர் ஆயிடுச்சு. சூப்பர்.
அடுத்து பவ்யா
அப்பனே விநாயக பெருமானே.
போறாங்க.
ஏய், இது
சும்மா எல்லாத்தையும்
ஓ, இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கா?
லே வேட்டியில பிடிச்சேரியாமடா.
நன்றி.
ஐயோ, நிக்கிறப்ப இந்த ஆட்டம் ஆடுது.
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. கிளாப் போர்டு வந்து தௌஃபி தான் அடிக்க போகிறான் ஃபஸ்ட்டு. கிளாப் போர்டு அடிக்க போகிறது தௌஃபி.
தேங்காய் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் தேங்காய்லாம் சாப்பிட்டோம்.
தேங்காய்லாம் சாப்பிட்டோம். ஜாலியாக இருக்குல்ல, இப்படி தான் இருக்கும். சரி, சாமியெல்லாம் சாமி கும்பிட்டுட்டோம். ஃபஸ்ட்டு கிளாப் பார்ப்போம் வாங்க.